ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் மீன்காரங்க வீட்டாண்டே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட மீன் வாங்கி அவங்களே க்ளீன் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களே அரிஞ்சிட்ருக்காங்க. இவ்வளோ பெரிய மீன்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ண முடியாது. அவங்களே வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் வெட்டுறாங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அருவாமனை வந்து நல்லா ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் கட் பண்ணிடலாம். ஷார்ப் இல்லாதனால கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. கொஞ்சம் கத்தி கொண்டு போய் கொடுத்ததும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது வந்து தோல் உரி சங்கரா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெட் கலரில் இருக்கும் மேலே. அவங்க ஃபுல்லாக ஆஞ்சி க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீன் குழம்பு செய்முறை பார்க்கலாம் இன்றைக்கி. இப்போ வந்து ஆயில் வந்து சேர்த்துருக்கேங்க. கடலை எண்ணெய், வடமும் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி பழம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து 6 பேர் அளவுக்கு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு தான் நான் செய்துட்ருக்கேன். மீன் குழம்புக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் ரொம்பவே பெஸ்ட்டுங்க. இப்போ நான் வந்து வெளியே கிளம்புற வேலை இருக்குது அப்படின்றதுனால பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டுமே கூட தோல் உரிக்கவே இல்லைங்க, அப்படியே இடித்து சேர்த்தாச்சு. இப்போ புளி வந்து 200 கிராம் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுவும் கரைச்சிட்டு நல்லா வடிகட்டி புளி தண்ணியும் சேர்த்துட்டு மிளகாய் தூள் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. நம்மளுக்கு காரம் அதிகம் சாப்பிட்றவங்க அதிகம் சேர்த்துக்கலாம். கரெக்டான காரம் போதும், கொஞ்சம் குழம்பு புளிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் மிளகாய் தூளை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். குழம்பு வந்து நல்லாவே கொதிக்கணுங்க. ஒரு 15 நிமிஷம் அளவுக்கு நல்லாவே கொதிக்கணும். அதுக்குள்ளே மீனை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இது வந்து மீன் வந்து சாப்பிட்றதுக்கு சுமாராக தான் இருக்கும். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சங்கரா அப்படின்னு சொல்ல முடியாது. வறுத்தா நல்லாயிருக்கும். குழம்பு வந்து கொஞ்சம் ஆவரேஜ் தாங்க இருக்கும். சங்கரா மீன், கிழங்கா மீன் இருக்கிற அளவுக்கு இந்த மீன் குழம்பு இருக்காது. இப்போ மாங்காய்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. அதுவும் அதில் சேர்த்துட்டு அதையும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ மாங்காய் போட்டு ஒரு 2 கொதி வந்ததும் நம்ம மீனையும் அதில் போட்டுடலாம். பாருங்கள், தலையே ரொம்ப பெருசாக இருக்குது. இப்போ 2 மீன் வந்து க்ளீன் பண்ணாங்க. ஒன்று வந்து எங்கள் தங்கச்சிக்கிட்ட கொடுத்தாச்சு, அவங்க வாங்கிக்கிட்டாங்க. ஒரு மீனை நான் வாங்கிக்கிட்டேன்.
இப்போ இந்த மீன் வந்து ரொம்ப கொதிச்சதுனாலும் மீன் ஒன்றுமே ஆகாதுங்க. ஏன்னு கேட்டால் நல்லா அப்படியே கல் மாதிரியே இருந்துச்சு மீன். மீனும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இப்போ மீனை போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லாவே கொதிக்கட்டுங்க. நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு கொதிச்சதுன்னா குழம்பும் கொஞ்சம் திக்காகிடும். மீன் குழம்பு வைக்கிறது ரொம்பவே ஈஸிங்க. ஆனால் கரெக்டாக பக்குவமாக வைக்கணும். மிளகாய்த்தூளும் சரி, புளியும் சரி, உப்பும் சரி, கரெக்டான அளவில் வச்சோம் அப்படின்னா மீன் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் தூவி இறக்கலாம். இப்போ மழை டைமு அங்கங்கே மழையாக இருக்கிறதுனால கொத்தமல்லி வந்து கடைகளில் அவ்வளோவா கிடைக்கிறதில்ல. அதனால் கொத்தமல்லி கிடையாது, கருவேப்பிலையோடு சரிங்க. இப்போ சாதமும் வடிச்சிட்டேன். இந்த சாதத்துக்கும் இந்த மீன் குழம்பும் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. முள்ளுகளும் அதிகம் இருக்காது இந்த மீனில், முள்ளும் கம்மியாக தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சூடான சாதம், சூப்பரான மீன் குழம்புங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ மீன் குழம்பும் சாதமும் சூடாக இருக்கும் போதே சாப்பிட்டு வந்துடுறேங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. Thank you for வாட்சிங்.